ஒரு சுத்த கருப்புல நல்ல பெருவெட்டான கிடாயி. என்ன ரேட்டுண்ணே இந்த கிடாய்?
26,000 ரூபா.
26,000 வந்துருச்சு.
உயிரோடைய தெரியாது, நம்ம வந்து சாமிக்கு வாங்குறோம்.
சரிங்க, கோவிலுக்கு.
கருப்பு சாமி கோயிலுக்கு வாங்குறோம். காளிப்பட்டி வருஷங்களுக்கு.
சரிங்க.
சரி, நம்ம கிடாய் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கணும்.
கிடா இந்த நெட்டு இந்த உயரத்துல வேணும் அப்படின்னு நினைச்சு வாங்கியாச்சு.
ஆமா.
நல்ல ஒரு தோரணை, கோவிலுக்கு வாங்கினா இந்த தோரணை வேணும்.
ஆமா.
கோவிலுக்கு ஏற்ற கிடாய் தான். ஆனா அதாவது இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு?
சந்தையில நல்லா ரேட் போயிட்டு இருக்குது. கிடாயும் பரவாயில்ல, நல்ல ரேட்டு. கிடாயும் நல்லா நம்ம கேட்குற ரேட்டு நல்லா கிடைக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எத்தனை கிடாய் பார்த்திருப்பீங்க சந்தைக்குள்ள?
சந்தைக்குள்ள நம்ம பார்த்துருப்போம், ஒரு 100 கிடாய் பார்த்துருப்போம் ஒரே மாதிரியா.
ஒரே மாதிரி இருக்கு.
ஒரே மாதிரி 100 கிடாய் போவோம்.
நமக்கு எந்த ஊருங்க? நமக்கு எந்த ஊருங்க?
நம்ம காளிப்பட்டி, எம் காளிப்பட்டி.
சரிங்க சரிங்க, பக்கத்து ஊர் தான்.
ஆமா, எம் காளிப்பட்டி.
சரிங்க சரிங்க.
நம்ம ஏரியில இருக்கிற கருப்புசாமி கோயிலுக்கு வாங்கிருக்கிறோம்.
ஓ சூப்பர், நல்ல ஒரு அழகா தெளிவா இருக்கு. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரத்துல. சூப்பர், ரொம்ப நன்றிங்கண்ணே. அழகான தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு, அப்படிதானே? ரெண்டு குட்டியோட தாயாடு சேர்த்து என்ன விலை வந்துச்சு?
ஆனா 25,000 சொன்னாங்க.
சரிங்க.
வியாபாரிங்க. அவங்ககிட்ட சொல்லி குறைச்சி 21,000க்கு முடிச்சிருக்குதுண்ணா.
21. பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நல்ல மடுக்கட்டோட இருக்கு ஆடு. ஆடு பல்லு பின்ன இருக்கு?
பல்லு பரவாயில்ல, பல்லு நல்லா பரவாயில்ல.
இன்னும் எத்தனை வருஷம் அந்த ஆடை வச்சுக்கலாம் நம்ம கையில?
இன்னும் குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு 5-6 வருஷம் நல்லா இருக்கும், வளர்ப்புக்கு இருக்கும்.
இந்த குட்டி வளர்ந்துச்சுன்னா போட்ட முதல்ல எடுத்துலாம்.
ஆமா, கண்டிப்பா.
இது ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியான?
ஒன்னு பொட்டை குட்டி, ஒன்னு கிடா.
ஜோடியாவே இருக்குது, ஒரு கிடா ஒரு பொட்டன்னு. ஆடு வந்து நல்ல பெருவெட்டு என்னண்ணே?
ஆமா.
ஒரு 5 வருஷம் ஆடை கையில வச்சிருந்தாலும் நல்ல லாபம் எத்தனை ஆடு வளர்த்த அனுபவம் இருக்குண்ணே உங்களுக்கு?
நல்ல லாபம் இருக்கலாம். நமக்கு சின்னதுல இருந்தே அனுபவம் இருக்கு.
ஆடு வந்தாலே நல்ல ஒரு டாப் கிளாஸான கிடாய், நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரத்துல சுத்த கருப்பு. இந்த கிடாய் எத்தனை பல்லுண்ணே?
பல்லு 4 பல்லு.
சரிங்க, என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ரேட்டு 35 ரூபா சொல்லுது.
35,000. என்ன ரேட்னா கொடுக்கலாம்ண்ணே?
இதே முன்ன பின்ன கொடுக்கலாம், ஒரு 30 ரூபானா கொடுக்கலாம்.
சரிங்க, அதாவது வந்து நாலே பல்லு தான். நல்ல ஒரு ஆட்டுக்குனாலும் வச்சுக்கலாம்.
ஆட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம்.
யூஸ் ஆட்டுக்கு சூப்பரான கடையா இருக்கும். நல்ல ஒரு பிராயத்துல சேலம் கருப்பு, சுத்தமான நல்ல சேலம் கருப்புல நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம் ஹைட்ல இருக்கு.
சேலம் கருப்பு. இருக்கு.
ஆனா ஃபைனல் ரேட்னா என்ன கொடுக்கலாம்?
30 ரூபானா கொடுத்துடலாம்.
30,000. மொத்தம் எத்தனை கடாய் இந்த மாதிரி கொண்டு வந்து?
நான் கொண்டு வந்து ஒரு 20 கடா பெருங்கடா கொண்டு வந்துதான்.
பெரிய கிடாய் தான். இது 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 என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே?
இது வந்து ஒரு 17 ரூபா சொல்லுது.
17,000. அதுண்ணே?
அது 27 ரூபா சொல்லுது.
27,000. ஓ, சூப்பருங்க.
அது ரெண்டு பல்லு.
இது ரெண்டு பல்லு தான். இதெல்லாம் வாங்கிட்டு போனா இன்னும் 4-5 வருஷம் வச்சுக்கலாம் போலயே.
வச்சிருக்கலாம், நல்லா ஆட்டுக்கு.
நல்ல ஒரு அந்த வண்டி ஹைட் இருக்கு என்னண்ணே?
ஆமா.
சரிங்க. ஆனா இந்த மாதிரி தான் கிடாய் ஃபுல்லா கொண்டு வருவீங்களா?
இதே மாதிரி தான் கொண்டு வருவாங்க எல்லாம்.
எத்தனை ஒரு 40 கிடாய் கொண்டு வரையில சந்தையில
40 கொண்டு வருவாங்க.
இவ்வளவுதானே?
எல்லாம் நம்மளுக்கு தாங்க.
இதெல்லாம் ஆவரேஜா என்ன ரேட்டுண்ணே?
அது வந்து 32 ரூபா சொல்லுது.
எதுண்ணே?
இது.
இது அதுண்ணே?
அது 35 ரூபா சொல்லுது.
அது?
அந்த இருக்கிறது 35.
35. ஆனா ஆவரேஜா எல்லாமே 30ல இருந்து 35.
எல்லாம் 40 கிலோ.
ரொம்பவே அழகா இருக்கு. இதுல எத்தனை கிடா குட்டிகள், எத்தனை பொட்டை குட்டி?
எல்லாமே கிடா குட்டி தாங்க.
எல்லாமே கிடா குட்டி தான். குட்டி ஒவ்வொரு குட்டி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க? இல்ல ஜோடி கணக்கா?
அது குட்டி கணக்கு தான், 6.5, 5.5 அந்த ரேஞ்சில் இருக்குது.
6,500, 5,500.
5,500 அந்த ரேஞ்சில் இருக்குது.
அதாவது ஒரு 3 மாசம் குட்டியா இருக்குமாண்ணே?
இது ஒரு 2.5 மாதம் 3 மாதத்துக்கு உள்ளதா இருக்கும்.
அந்த குட்டி இந்த ரேட்டு வந்துடும்.
ஆமாம்,
இது வாங்கி வளர்த்தா இன்னும் எவ்வளவு நாள் கழிச்சு நம்மளுக்கு லாபங்கிற கிடைக்கும்?
இது 3 மாதம் வளர்த்துனா போதுங்க.
ஆனா ஒரு 3 மாசம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்ண்ணே?
3 மாதத்துக்கு வளர்த்தோம்னா ஒரு 12,000 அந்த ரேஞ்சுக்கு விற்கும்.
உறுதியா விற்கும்.
குட்டிக்கு ஒரு 6 ரூபா.
ஏன்னா சுத்த கருப்புங்கிறனால, சுத்த கருப்புங்கிறனால மதிப்பு
என்னங்க, சுத்த கருப்பு தான் மதிப்பு மேச்சேரி சந்தையில்.
மதிப்பு இங்க. சரிங்க சரிங்க. மேச்சேரியிலே.
ஆமாம்,
சரிங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கிடா குட்டி தான். ஒரு 2.5 to 3 மாசம் குட்டியா இருக்கும். ஒரு 6,000 ரூபாய், 5.5, 6 அந்த ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
6, 5.5 அந்த ரேஞ்சு. 5,500 6,000 ரூபாய் வாங்கினா 12,000க்கு விற்கலாம். ஒரு 3 மாதம் சரியாக வளர்த்தலாம்.
3 மாசம் வளர்த்துட்டாலும். சரிங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
வாய்ப்பு இருக்குது.
சொல்லுங்கண்ணே.
902569.
ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க.
கண்டிப்பாக கொடுக்குறேங்க.
சரிங்க சரிங்க.
ஓகே.
அதாவது 5,500ல இருந்து 6,500 ரூபாய் வரைக்கும் அண்ணன் கிட்ட குட்டி இருக்கு.
ம்,
ஒரு 3 to 3.5 மாசம் குட்டிகளை அது பார்த்துக்கோங்க.
ஆமாம், ஓகே.
சரிங்க. ஆடு 2 குட்டியோட இருக்கு. குட்டி 2 கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
குட்டி ரெண்டும் பொட்டை குட்டிங்க.
சரிங்க. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
விலை 25 ரூபா சொல்றேங்க.
என்ன விலை கொடுக்கலாண்ணே?
ஏதோ முன்ன பின்ன அனுசரிச்சு கேட்டா கொடுப்போங்க.
சரிங்க. இப்ப என்ன கேள்வி வரை கேட்டுட்டு இருக்காங்க?
20 ரூபா கேக்குறாங்க. 20 ரூபா, 20 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
சரிங்க. ரெண்டுமே பொட்டை குட்டி.
ஆமா,
நல்ல ஒரு ஆட்டுக்கு வச்சுக்கலாம் அண்ணே.
நல்லா இருக்குங்க.
நல்ல ஆடு வளர்ப்புக்கு நல்ல
பல்லு சேர்ந்து சேர்ந்து சேராம இருக்குது.
சேர்ந்து சேராமே இருக்கு.
சேர்ந்து சேராம இருக்குது.
சரிங்க சரிங்க. ஆனா வாரம் வாரம் சந்தைக்கு எத்தனை ஆடு கொண்டு வருவீங்கண்ணே?
வாரம் 40 ஆடு 30 ஆடு ஏதோ சிக்கிறத ஓட்டிடுவோங்க.
சரிங்க.
ஏதோ வந்தா வித்து சேல்ஸ் பண்ணிட்டு போவோம், விற்கலாம் எடுத்துட்டு போயிடுவோம் காட்டுக்கு.
சரிங்க.
அதுதான்.
இது இந்த ஆடை கையில வைக்கணும்னா இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே? எத்தனை வருஷம் வளர்ப்புக்கு வச்சுக்கலாம்?
இது இன்னும் வச்சிருக்கலாம். இன்னும் 7 இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு வச்சிருக்கலாம். அந்த ஆடு தீனி கொடுத்து வச்சிருந்தோமா, நல்லா வளர்த்துமா.
தீனி நல்லா தீனி கொடுத்து தீனி தண்ணி வச்சு கொடுத்து வளர்த்தோம்னா 10 வருஷம் உறுதியா வச்சுக்கலாம் அண்ணே.
இன்னும் 10 வருஷத்துக்கு ஆடு இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
கண்டிப்பா வச்சுக்கலாம்.
இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குண்ணே?
சந்தை சுமாரா தான் வித்துக்கிட்டு இருக்குதுங்க.
சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். முடிஞ்சதுக்குண்ணே.
15,000 15.
15,000. அது ஆடு நல்ல ஆடு என்னண்ணே?
நல்லா ஆடு, நாலே பல்லு.
நாலே பல்லு.
20,000க்கு கிடைக்காது அந்த ஆடு.
இந்த ஆடு.
பண்டிகை டைமில் தான் ஆடு விலை கம்மி. வளப்பாட்டுக்கு யாரும் வரல.
சரிங்க.
போன வாரம் தீனி தீனி சூப்பரான ஆடு, எதை வச்சாலும் தின்னும்.
அதாவது இதெல்லாம் தீனி தண்ணிக்கு எப்படி இருக்குண்ணே? எது வச்சாலும் சாப்பிடும்.
கையாடு, சுத்தமான கையாடு.
சரிங்க சரிங்க. இது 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 ஆவரேஜா வந்து பாத்தீங்கன்னா எத்தனை குட்டி வரைக்கும் போடும்?
அது ரெண்டு ரெண்டு குட்டி போடும். இன்னும் 10 தடவை போடும்.
2 குட்டி. இது 10 தடவை.
10 தடவை போடும்.
10 ஈத்தி சரிங்க.
10 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
உங்க பேர் என்னண்ணே?
ரெண்டு ரெண்டு குட்டி. என் பேர் செந்தில்குமார்.
சரிங்க. ஆனா இது 2 குட்டி ஆடாண்ணே?
ஆனால் இது ரெண்டு குட்டி. நான் இன்னைக்கு நான் இந்த 5 ரூபா சொல்கிறேன், 12 13 ரூபா தான் கொடுத்துருவேன்.
12 13 நாள் அதுனா 2 குட்டியோட சேர்த்து.
கொடுத்துருவேன். அது வந்து கிடா குட்டி நான் 27 சொல்கிறேன்.
சரிங்க.
23 24 வந்தால் வித்துருவேன்.
நல்ல லாபம் தானே அது வாங்கினா உங்களுக்கு?
வாங்கினதுக்கு நல்ல லாபம்.
எத்தனை மாசத்துல குட்டி பெருசாகும்?
குட்டி 90 நாள் வித்து போடலாம்ண்ணா. கிடாய் வித்து போடும் 5000த்துக்கு.
நல்ல ஒரு இளங்குட்டியா இருக்கு. எல்லாமே பால்குடி குட்டின்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க சார்.
குட்டிகள் ஜோடி என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி 3.5 வரும். கிடா உள்ள கிடா குட்டி ரேட் அதிகமாக வரும்.
சரிங்க.
கிடா குட்டி ஒரு குட்டி 2.5 வரும். பொட்டை குட்டி 1500 ரூபா வரும்.
சரிங்க. பொட்டை குட்டி 1500, கிடா குட்டி 2500.
500. ஆமாம்.
அதாவது இதுல கிடா குட்டி இருக்கு, பொட்டை குட்டி இருக்கு.
ரெண்டும் இருக்கு.
சரிங்க. இப்போ வந்து இதை பால் கொடுத்து வளர்க்கணும்னா எவ்வளவு நாள் பால் கொடுத்து வளர்க்கலாம்ண்ணே?
2 மாசமா பால் கொடுக்கணும்.
2 மாசம் பால் கொடுத்தா குட்டி நல்லா உண்டாயிரும்.
நல்லா ஆயிரும்.
சரிங்க. இப்போ ஆவரேஜா குட்டிகள் கொடுக்கையில இப்போ நம்ம இது வந்து ஒரு எத்தனை நாள் குட்டியில வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்?
இதுங்களா எத்தனை நாள் குட்டின்னு கேட்குறீங்களா? இது 20 நாள் 25 நாள் இருக்கும்.
20 நாள் டு 25 நாள். அண்ணன் கரெக்டா உண்மையை சொல்லிட்டீங்க.
ஆ.
இதுல ஆனா கிடா குட்டிகள் இருக்கு, பொட்டை குட்டிகள் இருக்கு.
பொட்டை குட்டி இருக்குது.
சரிங்க சரிங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டாண்ணே?
ஆ.
சொல்லுங்க.
8012867840.
சரிங்க. ஆனா சந்தை காலையில எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும்?
காலைல மணி 5:30க்கே ஆரம்பிச்சிடும். 5:30 6 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடும்.
சரிங்க சரிங்க.
நைட் 10 நிமிஷம், காலைல 10 மணி ஆயிடும்.
காலைல 10 மணி வரைக்கும் இருக்கும்.
10 மணி ஆயிடும்.
எத்தனை குட்டிகள் விற்பனை பண்ணிருக்கீங்க நீங்க?
நாங்கள் ஒரு 8 பேர் இருக்கோம்.
8 குட்டி விற்பனை பண்ணிருக்கீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ சரி.
கருப்புல ஒரு ஆடு, நெத்தியில மட்டும் ஒரு சின்ன புள்ளியில வெள்ளை இருக்கு, இந்த வெள்ளை மண்டை மாதிரி. அதாவது இது என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
13 ரூபா சொன்னாங்க.
சரிங்க. நம்ம வாங்கின விலை 10,000 ரூபா.
10 ரூபா.
ஆடு செனை உண்டானே?
இல்லை, செனை இல்லை.
செனை இல்ல, பாலாடு தான், வெத்தாடு தான்.
வெத்தாடு.
இது இப்போ 10,000 ரூபாய்க்கு வாங்கையில இதை வச்சு லாபம் எடுக்கணும்னா இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்ண்ணே?
எப்படி 6 மாசம் ஆகும்.
6 மாசம் உறுதியாயிரும். இன்னைக்கு சந்தையோட விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குண்ணே?
சந்தையோட எல்லாம் டாப் ரேட்டில் தான் போகுது.
கம்மி இல்ல, சரிங்க.
கம்மி இல்லை.
இது வந்து இப்போ 2 பல்லா 4 பல்லா?
இல்லை, இது 4 பல்லு.
4 பல்லு. 4 பல்லு ஆடா தான் வாங்கிருக்கீங்க.
ஆமா.
எத்தனை ஆடு வச்சு? சுத்த கருப்பு, சேலத்துக்கே ஃபேமஸான சுத்த கருப்பு.
எல்லாம் சுத்தமான கருப்பு குட்டி. ஃபேமஸான சுத்த கருப்பு.
சரிங்க. எத்தனை குட்டிகள் மொத்தம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
மொத்தம் 20 குட்டி.
20.
20 குட்டி.
ஒரு குட்டி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒரு குட்டி 5000 சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
4500 உள்ள ஒரு கொடுக்குங்க.
கிடா குட்டியா இருந்தாலும் சரி, பொட்டை குட்டியா இருந்தாலும் சரி, ஒரு குட்டி 4500 ரூபாய்.
எல்லாம் கிடா குட்டி. 4500.
எல்லாமே இறக்கடிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு.
எல்லாம் பாரு தலை கடிக்கிறது தான்.
ஆனா அதாவது இதை எத்தனை மாசம் வளர்த்தா நமக்கு ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
ஒரு 3 மாதம் வளர்த்தனா போதும்.
போதும், லாபம் கிடைக்கும். ஆனா இதெல்லாம் உங்க ஆட்டில் உள்ள குட்டிகளா இல்ல நீங்க வாங்கிட்டு வர்ற வியாபாரியா?
வியாபார குட்டி தான். வியாபார குட்டி தான்.
வியாபாரம் தான்.
ஆமாம்.
சரிங்க. இந்த மாதிரி குட்டிகள் எத்தனை உங்களுக்கு எதுவும் கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
உண்டுங்க.
சொல்லுங்கண்ணே.
நடராஜன், கொப்பம்புதூர்.
சரிங்க. நேர்ல வந்தா பார்க்கலாம்.
நேரில் வந்து பார்க்கலாம்.
சரிங்க. ஆனா கிடா குட்டிகள் இருக்கு, பொட்டை குட்டிகள் இருக்கு.
எல்லாம் இருக்குது.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசம் குட்டியா இருக்குமா இல்ல எப்படி?
3 மாதத்து குட்டி.
உறுதியா 3 மாசம் இருக்கும்.
3 மாதத்து குட்டி.
வாங்கி தடுப்பூசி பூச்சி மருந்து கொடுத்து வளர்த்தோம்னா குட்டி நல்லா உண்டாயிரும்.
நல்ல 3 மாதம் கிடையாது.
சரிங்க. ஆனா சந்தைக்கு வரணும் அப்படின்னு நினைச்சா எத்தனை மணிக்கு சந்தைக்கு வரலாங்க?
காலையில் 6 மணிக்கு வந்துடணும்.
காலையில 6 மணிக்கு வந்தா எத்தனை மணி வரை சந்தை நடக்கும்?
6 மணி. சந்தை 9 மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே, சூப்பர். ரொம்ப நன்றிண்ணே.
கெடா குட்டிண்ணே.
கிடா குட்டி என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோண்ணே?
2000 சொன்னாங்க, 1500 வாங்கிட்டோம்.
1500.
ஆ.
நல்ல பால் குடிக்குதுன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு முகலட்சணம் அழகுல இருக்கு.
ஆமாம். ம்.
ஆனா சந்தைக்கு காலையில எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
நான் 6 மணிக்கே வந்துட்டோம்.
6 மணிக்கே வந்தாச்சு.
ஆ.
எத்தனை குட்டி இந்த மாதிரி வாங்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
சும்மா ஒன்று வளர்த்துறதுக்கு ஆல்ரெடி 2-3 இருக்குது.
சரிங்க.
இது ஒன்று வாங்கிட்டு போய் விட்டா அப்படியே அது கூட வளர்ந்துட்டு இருக்குன்னு வாங்கிட்டோம்.
ஓகே. ஆனா இது பால் போட்டு வளர்க்கணுமே, எப்படி நான் வளர்த்தலாமா?
ஆ, ஆமாம், பால் கொடுக்கணும்.
பால் போட்டு வளர்க்கணுமே.
மாடு இருக்குது, பால் கொடுத்துக்க வேண்டியதான்.
ஒரு நாளைக்கு என்ன அளவு பால் கொடுக்கலாம்ண்ணே?
ஒரு நாளைக்கு காலையில் ஒரு பாட்டில், சாயங்காலம் ஒரு பாட்டில் கொடுக்க வேண்டியதான்.
காலையில ஒரு 6 மணிக்கு சந்தைக்கு வந்துட்டோம்னா நல்ல குட்டிகளா பார்த்து வாங்கிடலாம்.
6 மணிக்கு வந்துடணும்.
ஆனா இது வந்து காலையில ஒரு 1/4 லிட்டர் பக்கமா கொடுக்கணும்.
ஆ.
சாயங்காலம் அதே மாதிரி கொடுத்தோம்னா குட்டி நல்லா 200 200 400 ml ஒரு நாளைக்கு.
ஒரு 200 மில்லி கொடுக்கணும் காலையிலும் சாயங்காலமும். ஆமாம். ஆ.
இப்ப கொண்டு போனோம்னு இந்த தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போட வேண்டியது எதுவுமே தேவையில்ல, வளர்த்தலாம்.
அதெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க.
அனுபவம் இருக்கு தானே?
ஆ.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ம்.
தம்பி, 11 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நாங்க அப்புறம் 9,500க்கு வாங்கியிருக்கிறோம்.
9,500 வந்து.
ஆமா, 9,500 வந்துருச்சு.
இளங்குட்டி மாதிரி தான் இருக்கு.
ஆமா, இளங்குட்டி தான். என்ன பண்றது, நல்லா பால் குடிச்சிட்டு இருந்தது. இதே தலை திங்கும்.
தலை திங்கும். ஆனா பாலும் கொடுக்கணும்.
தலை திங்கும். பால் எல்லாம் கொடுக்கலாம் இருந்தா.
இருந்தா பால் கொடுக்கணும்.
பால் கொடுக்கலாம்.
கொஞ்சம் இளங்குட்டியா தான்.
கொஞ்சம் இளங்குட்டி தான்பா. இன்னைக்கு ரேட்டு இன்னைக்கே ஏறிடுச்சு. அடுத்த வாரம் இதே வாங்க முடியாது.
அடுத்தா வாங்க முடியாது. தை பிறந்தா.
தை பிறந்தால் பயங்கரமா வழி பிறந்துரும்.
அதானே ரேட்டு சரிங்க.
அதனால நல்லா இருக்கும். நாங்க மேட்டூருக்கு வாங்கிட்டு போறோம் இங்க இருந்து.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சரிங்க. குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி. ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
17.
17. முத என்ன சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சு வாங்கியிருக்கோம்?
குறைக்க அவங்க வந்து ஒரு குட்டி 18,000 சொன்னாங்க மொத்தம். ரெண்டு குட்டியும்.
ரெண்டு குட்டி சேர்த்து 1000 ரூபாய் குறைச்சிருக்கு.
17,000.
குட்டிக்கு 500 ரூபாய் குறைச்சாச்சு. என்ன லாபம் கிடைக்கும்ண்ணா வளர்த்தா?
வளர்த்துனா இப்போ லாபத்தை பொறுத்த வரைக்கும், வளர்ப்பு பொறுத்த வரைக்கும் 15,000த்துக்கு விற்கும்.
குட்டி நல்லா வளர்ந்துச்சு.
வளர்ந்துச்சுன்னா 20,000த்துக்கு விற்கும். கணக்கு கிடையாது.
கணக்கு கிடையாது. ஆனா லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும்?
இது என்ன இப்போ ஒரு 6 மாசத்துக்கு குட்டி கூட இருக்காது.
6 மாசம் இருக்காது. அதோட கம்மி தான்.
கம்மி தான்.
சின்ன குட்டி தான். ஆனா வளர்ந்துருச்சுன்னா நல்ல லாபம் தரும்.
நல்ல லாபம்.
இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
சந்தை கொஞ்சம் கம்மி தான்.
கம்மி தான். மக்கள் வந்தா வாங்கலாம்.
வாங்கலாம்.
சரிங்க, சரிங்க. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வரணும் காலையில வந்தா?
காலையில வந்தா ஒரு 6:30 மணிக்கு இங்க இருக்கணும்.
இங்க இருக்கணும். சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
சரி.
கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ரெண்டும் கிடா குட்டி.
சரிங்க. ஜோடி என்ன விலை வந்துச்சுண்ணா ரெண்டும் சேர்த்து?
10,000.
10,000. சின்ன குட்டியாவே இருக்கே, 10,000ங்கீங்களே.
ஆமா.
10,000 வந்துருச்சாண்ணே?
ஆமா, வளர்ப்பு குட்டிலாம் அவ்வளவுதான்.
வளர்ப்பு குட்டி நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் இன்னைக்கு ஓரளவுக்கு அழுத்தம் தான்.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
சரிங்க, சரிங்க.